கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும் படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். இதை விசுவாசிக்கிறோமா இல்லையா? விசுவாசிக்கிறோம். ஒரு வசனத்துல ஒரு பாதியை விசுவாசிச்சா இன்னொரு பாதியை என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அப்படி இல்லாட்டி நான் அதை நம்பலைன்னு அர்த்தம். அதுல இன்னொரு பாதி என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளால் குணமாவீர்கள்னு சொல்லுதா? சுக மானீர்கள். கடந்த காலம், கடந்த காலத்துல சொல்ற வசனங்களை எல்லாம் நம்ம எதிர்காலத்துல வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சாத்தான் எப்படி வஞ்சித்து வைத்திருக்கிறான் இல்லையா? இதை ஒரு வாக்கு தத்தமா பார்க்கிறோம். இது வாக்கு தத்தம் இல்லை, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல அவர் போட்டிருக்கிற சுதந்திரம். இது பிள்ளைகளின் அப்பம். சுகம் என்பது பிள்ளைகளின் அப்பம். நம்ம சுகத்தோடு இருப்பதுதான் தேவ சித்தம். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆவியானவர் மாம்சத்துக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிக்கிறதற்காக அவர் நமக்குள் இருக்கிறார். கர்த்தருடைய ஆவி இருக்கிற இடத்தில் எப்படி பலவீனம் இருக்க முடியும்? எப்படி இருளின் அதிகாரத்துக்குரிய ஒரு விளைவு இருக்க முடியும்? அது மருத்துவம் பல காரணங்களை சொல்லலாம், உலகம் ஒரு பல காரணங்களை சொல்லலாம், அது இது செஞ்சதுனால இந்த விளைவு வந்ததுன்னு சொல்லலாம். என்னவாக இருந்தாலும் அது நம் மீது இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன இல்லை? அதிகாரம் இல்லை. அவருடைய அதிகாரத்தை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையில் அவைகளின் மீது வெற்றி சிறந்தார். அதுக்கு நம்ம மேல என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. அதை நம்ம அக்செப்ட் பண்ண போய் தான், ஏற்றுக்கொள்ள போய் தான் அது நம்ம கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. உலகத்தை பார்த்து நம்முடைய அடையாளத்தை நம்ம பார்க்கிறோம். அவங்களுக்கு அது இருக்கு, எனக்கும் வருது. உலகத்துல அது இருக்கு, உலகத்துக்கு அதுக்கு ஒரு பெயர் சொல்றாங்க, மருத்துவம் இதை சொல்லுகிறது. எது என்ன சொன்னாலும் சரி, நாம கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள். உலகத்தில் இருந்தாலும் உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. நம்ம இந்த உலகத்திலிருந்து வந்தவர்கள் அல்ல, நாம் மேலிருந்து வந்தவர்கள். தேவ வித்தினால் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள். நமக்குள்ள இருக்கிற வித்துவே தோத்து போற இயல்பு கிடையாது, அது ஜெயித்த இயல்பு. அதனாலதான் வசனம் சொல்லுது, இவை எல்லாவற்றிலும் கிறிஸ்துவுக்குள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
புதிய உடன்படிக்கையில தேவன் கிட்ட இரக்கமாயிரும் சொல்லி கெஞ்சுற இடத்துல அவர் நம்மளை என்ன செய்யல, வைக்கல. ஒரு சம்பவம் உங்களுக்கு ஒன்று தெரியும். சுவிசேஷத்துல எஜமான் தூர தேசத்துக்கு போகும்போது ஒருவரிடம் ஒரு தாளந்து, இன்னொருவரிடம் இரண்டு தாளந்து, ஒருவரிடம் ஐந்து தாளந்து கொடுத்து விட்டு செல்லுகிறார். சிறிது காலம் கழித்தவர் வருகிறார். அந்த இரண்டு தாளந்து நான்காக என்ன செய்து மாறுகிறது, ஐந்து தாளந்து பத்தாக மாறுகிறது. நல்லது, உண்மையும் உத்தமமுமான ஊழியக்காரனே, அவரை பாராட்டுறார். அந்த ஒரு தாளந்து கொடுத்தவர் என்ன சொல்றாருன்னா, உம்மை குறித்து எனக்கு நன்றாக தெரியும், உமக்கு பயந்து நான் அதை என்ன செஞ்சேன், புதைச்சு வச்சிருக்கிறேன். அவரை பாராட்டினாரா? இல்லை. இருக்கிறதையும் எடுத்து அதை பெருக்குகிறவரிடத்துல என்ன செஞ்சார், கொடுத்தார். இன்றைக்கு அந்த இடத்தில் சபையாகிய சரீரம் நின்று கொண்டிருக்கிறது. உலகத்தை படைத்த அதே ஆவியானவர் பழைய ஏற்பாட்டு காலத்துல இஸ்ரவேல் மக்கள் கிட்ட செஞ்ச அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்த அதே ஆவியானவர் பழைய ஏற்பாடு காலத்துல நம்ம ஆச்சரியமாக பார்க்கிறோமே, தேவனுடைய வல்லமையை, அற்புதத்தை, அடையாளத்தை ஆச்சரியமாக பார்க்கிறோமே, அதே ஆவியானவர் மறுபடியும் உயிர்த்த ஆவியானவர் பரலோகத்துல இல்லை, எங்க இருக்கிறாரு? நமக்குள்ள இருக்கிறார். நாம என்ன செய்ய போறோம்? அதை புதைச்சு வச்சிருக்கிறோம். அது நம்ம வாழ்க்கையிலையும் செயல்பட்டு நம் மூலமாக ஜீவ நதியாக இந்த தேசத்தை நனைக்க அது காத்து கொண்டிருக்கிறது. சமுதாயத்தை நனைக்க அது காத்து கொண்டிருக்கிறது. நாம என்ன செஞ்சு வச்சிருக்கிறோம்? புதைச்சு வச்சிருக்கிறோம். இறங்கும் கர்த்தாவே, இறங்கும் கர்த்தாவேன்னு கெஞ்சி கேட்டுக்கொண்டு சாத்தானால கண்கள் குருடாக்கப்பட்ட நிலைமையில் நின்று கொண்டிருக்கிறோம். அவர் என்றைக்கோ இறங்கி நம்மை பரிபூரணமாக்கி நம்ம ஆவியை உயிர்ப்பித்து அதை உறைவிடமாக்கி கொண்டு நமக்கு ஒரு புதிய அடையாளத்தை கிறிஸ்துவுக்குள் கொடுத்து நம் மூலமாக இந்த உலகில் செயல்பட காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.